தனிப்பட்ட ஒரு கட்சி வந்து அந்த வண்ணத்தை வந்து தங்களுடைய அடையாளமாக கிரகித்து கொள்ளும்போது, உரிமை கோரும்போது அல்லது அவர்களுக்கானதாக பார்க்கப்படும் போது இந்த பொது வெளியிலே இந்த கருத்தை சொல்ல வேண்டிய கடமை எம் போன்றோருக்கு இருக்குது நான் நம்புகிறேன். இப்போ தேசிய கொடிக்கு என்ன வண்ணமோ அதே வண்ணம் இன்னொரு கட்சியினுடைய கொடியில் இருக்கும்போது அந்த கொடி என்னவா பார்ப்பாங்க? தேசிய கொடிக்கும் அந்த கட்சி கொடிக்குமான வித்தியாசம் அந்த என்ன நம்ம கூட இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும். அன்றைக்கி நடக்கிற அரசியல் ஜாதியவாதம், இந்த மதம் பெருசா அந்த மதம் பெருசா, இதுவும் நான் ஒரு நேரத்தில் போயிருக்கேன். என் மதம் தான் பெருசு, என் மதம் தான் பெருசு. அப்போ அன்றைக்கி மதம் பெருசுன்னு மதம் பிடிச்சி தெரிஞ்சவன். வாய்மையே வெல்லும் தேவைதான். அந்த வாய்மை எங்கே நிலைச்சு நிற்கும்னா ஒற்றுமையில் தான் நிற்கும். எந்த ஒற்றுமையில் நிற்குன்னா ஓரிரை கோட்பாடுங்கிற ஒற்றுமையில் நிற்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இதை சொல்லி பிரிவினையை உண்டு பண்ணுறது ஒரு பக்கம் இருக்குது, இதை சொல்லி போலியான ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நான் எல்லாத்தையும் அரவணைக்கிறேன், எனக்கு எல்லாம் ஒன்று தான்.
itamilthaai நேயர்களுக்கே வணக்கம். தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த குருமார்கள், துறவியர்கள், சாமியார்கள், ஆதீன கர்த்தர்கள் என பலரும் தங்களது சமயம் சார்ந்த இறை வழிபாடுகளை நடத்தியும் கருத்துக்களை பரப்பியும் சேவையாற்றி வருகின்றனர். அவ்வப்போது போலி சாமியார்களின் அட்டகாசமும் வெளிச்சத்திற்கு வருவதும் சிறைக்கு செல்வதும் உண்டு. ஆனால் இவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் நிறுவனர் திருவடிக்குடில் சாமிகள். இந்து மத துறவியாக இருந்த போதிலும் முஸ்லிம், கிறிஸ்டின் என மத பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கம் கொண்டவர். மக்களை பாதிக்கும் எந்த பிரச்சனைக்கும் போராட்ட களத்தில் நிற்பவர். மதுபானம் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் முரணான கொள்கைக்கு எதிராக குரல் கொடுப்பவர். அத்தகைய திருவடிக்குடில் சாமிகளிடம் பல்வேறு விஷயம் குறித்து itamilthaai சார்பில் பேசுவோம். துறவிகளுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிற காவி சில கட்சிகளுக்கு அடையாளமாகவும் தாமரை, தேசிய மலர் தாமரை அடையாளமாகவும் இருப்பது சரியல்ல அப்படின்னு கூட நீங்கள் பேசியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
ஆமாம்,
அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த காவி என்பதும் தாமரை சின்னம் என்பதும் இது மட்டும் இல்லை, இன்னும் சில அடையாளங்கள், பொதுவான அடையாளங்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொதுவான அடையாளங்களை யாராவது ஒரு தனிப்பட்ட கட்சியோ அல்லது ஒரு ஜாதியோ அல்லது வேறு ஏதோ ஒரு குழுவோ இது என்னுடையது அப்படின்னு அதுக்கு பேட்டர்ன் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா வந்து மிகப்பெரிய இழிவு நிலை யாருக்கு வரும்னா சமயத்துக்கு வரும். தேசத்தினுடைய ஒரு அடையாள மலராக தாமரை இருக்குது. காவி என்பது ஒரு சமயத்தினுடைய, இன்னும் சொல்ல போனால் தேசிய கொடியில் பட்டொளி வீசி பறக்கக்கூடிய தேசிய கொடியில் அது இருக்குது. தியாகத்திற்காக, அர்ப்பணிப்புக்காக அதை நம்ம இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கோம், பொறுமைக்காக பார்க்கிறோம். இப்படி ஒரு கற்பிதம் அதில் இருக்கும்போது தனிப்பட்ட ஒரு கட்சி வந்து அந்த வண்ணத்தை வந்து தங்களுடைய அடையாளமாக கிரகித்து கொள்ளும்போது, உரிமை கோரும்போது அல்லது அவர்களுக்கானதாக பார்க்கப்படும் போது இந்த பொது வெளியிலே இந்த கருத்தை சொல்ல வேண்டிய கடமை எம் போன்றோருக்கு இருக்குது நான் நம்புகிறேன். என்னுடைய கடமையாகத்தான் நான் அதை சொன்னேன். காவி யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சொந்தமானது. இன்னும் சொல்ல போனால் சன்னியாசிக்கு மட்டும் கூட காவி சொந்தமானதல்ல, காவி எல்லோருக்குமானது. என்ன சில அன்பர்கள் கேட்டாங்க, எப்படி நீங்கள் காவியை தியாகம்னு சொல்கிறீங்க, எப்படி நீங்கள் வந்து இந்த வண்ணத்தை இப்படி அடிப்படையில்? தேசிய கொடியில் 3 வண்ணம் இருக்குது. இது 3க்கு பல்வேறு பொருள் இருக்குது. அரசாங்கம் இந்த தேசிய கொடியை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் வந்து நிற்குது. என்னென்னா சில இடத்துல இதை மதம் சார்ந்து பட்டியல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வண்ணம்னா இந்த மதம், இந்த வண்ணம் இந்த மதத்தை குறிக்குதுன்னு அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒருமைப்பாட்டுக்கான ஒரு சின்னம் தான் தேசிய கொடி. அங்கே போய் நீ என் ஜாதி, என்னுடைய மதம், என்னுடைய சின்னம், என்னுடைய மார்க்கம்னு சொன்னீங்கன்னா மிகப்பெரிய இழிவாயிடும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இந்தியா. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சுதந்திர தினத்தப்போ போயிருக்கோம். பேசும்போது ஒரு மாணவன் எனக்கு ஒன்று கேட்குறான், எப்படி நீங்கள் பேசுகிறீங்க காவி வந்து அர்ப்பணிப்பு தியாகம்னு சொல்கிறீங்க? அப்போ எல்லாருக்கும் சட்டையில் வந்து பின் பண்ணியிருந்தாங்க காவி கொடி பேப்பரில். அதில் எல்லாத்தையும் கவனிக்கிறேன். கவனிச்சுட்டு நான் ஒரு தம்பியை நோக்கி கேட்டேன், சட்டையில் வந்து காவி பேப்பரில் ஒரு கொடி கொடுத்துருக்காங்க, நம்முடைய தேசிய கொடி, நீங்கள் எல்லோரும் சட்டையில் குத்திருக்கீங்க, அந்த குண்டூசி வந்து எந்த வண்ணத்தில் குத்திருக்கீங்க பாருங்க அப்படி. எல்லாரும் பொதுவாக மேலே இருக்க காவி இல்லையா, தேசிய கொடிங்கும் போது மேலே காவி, அப்புறம் வெள்ளை, அப்புறம் பச்சை அப்படிங்கிறது வண்ணம். இந்த குண்டூசியை குத்தும் போது காவியில் குத்தும், ஏன்னா மேலே குத்துனா அப்படி நின்றுக்கும் அப்படின்னு ஒரு பொதுவாக என்ன வண்ணத்தில் எல்லாரும் குத்துறீங்கன்னு பாருங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, குண்டூசி காவியில் இருக்கு. இந்த குண்டூசி குத்த கூட காவி தான் வாங்கியிருக்குது பாரு. அப்போ இயல்புல அந்த குழந்தைகளுக்கு அது புரியுது. இது நாம் வந்து புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இயல்புல ஒரு விஷயம் புரியுது. அந்த அடிப்படையில் காவி வந்து காவி கட்டியிருக்கிற சன்னியாசிக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, வெள்ளை கட்டியிருக்கிற உங்களுக்கும் அது பொருந்தும், பச்சை கட்டியிருக்கிற அவங்களுக்கும் பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், குழந்தைக்கும் பொருந்தும், சமூக செயல்பாட்டாளருக்கு பொருந்தும், எதுவுமே செய்யாமல் உட்கார்ந்துருக்கவங்களுக்கும் பொருந்தும். அந்த அடிப்படையில் இது எல்லாருக்குமானது என்பதை சொல்ல வந்தேனே தவிர காவியை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஈவன் சன்னியாசி வரைக்கும் யாரும் காவியை உரிமை கொண்டாட முடியாது. இது மட்டும் இல்லாமல் தாமரையும் அப்படிதான் என்பது ஒரு மலர், தேசத்தினுடைய ஒரு அடையாளமாக பார்க்கக்கூடிய மலர். அது எப்படி ஒரு தனிப்பட்ட கட்சிக்கான சின்னமாக கொடுக்க முடியும்? பாருங்களேன். இப்போது ஒரு கட்சிக்கு கொடியில் வந்து தேசிய கொடி கலர் இருக்குது, நடுவில் வந்து ராட்டை கொடுத்துருக்காங்க, அதுவும் விமர்சனம் செய்யப்படுது. அதையும் நான் சொல்கிறேன். இப்போ தேசிய கொடிக்கு என்ன வண்ணமோ அதே வண்ணம் இன்னொரு கட்சியினுடைய கொடியில் இருக்கும்போது அந்த கொடி என்னவா பார்ப்பாங்க? தேசிய கொடிக்கும் அந்த கட்சி கொடிக்குமான வித்தியாசம் அந்த ராட்டையும் சக்கரமும் எத்தனை பேருக்கு அதை பிரித்து பார்க்க தெரியும்? அப்போ அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இதை பார்க்க போனால் அதையும் பார்க்க வேண்டியது. அதனால் இது இன்றைக்கி நேற்று முடிவு பண்ண வேண்டியதில்லை. இது ரொம்ப நாளாக இந்த கேள்வியும் சர்ச்சையும் இருந்துட்டு இருக்குது. விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு எட்டப்படும்.
இந்து மத துறவியான நீங்கள் குரான், பைபிள் போன்ற நூல்களையும் தினந்தோறும் படிப்பதை வழக்கமாக வச்சிருக்கிறதாகவும், நீங்கள் நபிகள் நாயகம் குறித்த ஒரு நூலை கூட எழுதியிருப்பதாகவும் கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
மற்ற மதங்கள் பற்றிய உங்கள் பார்வை என்ன சாமி?
குழந்தையிலே நமக்கு இதை சொன்னாங்க, சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடு, இல்லைன்னா சாமி கண்ணை குத்தும், ஏதோ ஒரு சாமி. அப்போ அந்த சாமி யார் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்கல, சாமின்னு ஒன்று இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்புறம் படிப்படியாக வளர்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக குலதெய்வம் கோயில் கூப்பிட்டு போகிறாங்க. அடுத்து ஒரு சாமி பார்க்குறோம், ஒரு திருவிழா வருது, இந்த சாமி கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கி என்ன தீபாவளின்னா என்ன, இந்த மாதிரி மகாவிஷ்ணு வரலாறு சொல்லப்படுது, பொங்கல் வருது, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வருது, கந்த சஷ்டி வருது. ஒவ்வொரு இறைவனை சாமியாக நமக்கு காமிச்சிட்டே வராங்க. பயணிக்கிறோம், பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். நடுநிலை பள்ளியை கொண்டு போய் சேர்க்குறாங்க. RC நடுநிலை பள்ளி, ரோமன் கத்தோலிக்க நடுநிலை பள்ளியில் போய் சேர்றோம். அங்கே நிகழ் நடுவில் சர்ச்சு, சுற்றிலும் கிளாஸ் ரூம் நடந்துட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் நீங்கள் சர்ச்சை பார்த்துட்டு தான் போகணும். எங்களுக்கு வந்து முதல் பீரியடு நல்லொழுக்க வகுப்பு, அரை மணி நேரம் நல்லொழுக்க வகுப்பு முடிஞ்சு தான் அடுத்து பிடி கிளாஸ் போவோம். விளையாட்டு பீரியடு போகும்போது ஒரு பனியன் கொடுத்தாங்க. அந்த பனியனில் நடுவில் ஒரு வட்டம் போட்டு அதில் ஒரு வாசகம், தெய்வ பயமே ஞானத்தின் துவக்கம் அப்படின்னு ஒரு வாசகம். அது என்னமோ எனக்கு வெறும் பனியனில் போட்ட ஒரு லோகோ மாதிரி தெரியல, இதயத்தில் குத்துன ஒரு முத்திரை மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்படியே பயணிக்கிறோம். வீடு, பக்கத்து வீடு, நண்பர்கள் எல்லாம் இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கிறாங்க. அப்போது பல்வேறு மதங்கள் சார்ந்து மார்க்கம் சார்ந்து பயணிக்கிறோம். அப்போது முருகன், பிள்ளையார், சிவபெருமான், குலதெய்வம்னு நின்ன இடத்துல இருந்து அல்லாஹ், கிறிஸ்து, புத்தர் இப்படி பயணிக்குது. இப்போது நமக்கு வயதாக வயதாக இந்த அனுபவங்கள் கேள்வி எழுப்புது. என்ன நம்ம கூட இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், அன்றைக்கி நடக்கிற அரசியல், ஜாதியவாதம், இந்த மதம் பெருசா அந்த மதம் பெருசா. இதுவும் நான் ஒரு நேரத்தில் போயிருக்கேன், என் மதம் தான் பெருசு, என் மதம் தான் பெருசு. அப்போ அன்றைக்கி மதம் பெருசுன்னு மதம் பிடிச்சி தெரிஞ்சமே, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும்னு கேட்குறாரு வள்ளலார் கேட்குறாரு. அப்போ நமக்கு அன்றைக்கி இந்த மதம் பிடிச்சிருந்தது அப்படி. அப்போது இதிலிருந்து நம்ம வெளியே வரணும். முதல்ல ஒரு விளக்கம் கிடைக்குது, ஒரு கடவுள் பக்தி. மாணிக்கவாசகர் சொன்ன தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி, முதல்ல கடவுள்ன்ற ஒரு எண்ணம் உனக்கு வரட்டும், அதுக்கப்புறம் மதத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் படிப்படியாக வளர்ந்து அடுத்த கட்டத்துக்கு வரும். வாரியார் சாமி சொல்லுவார், கீழே இப்போ நம்ம நிற்கிறோம், நல்ல ஒரு கோவில் வளாகம். இங்கேருந்து பார்க்கும்போது அருகம்புல்லை நம்ம இங்கே பார்க்குறோம், அது பாருங்கள் ஒரு பூச்செடி இங்கே பார்க்குறோம், அரச மரத்தை இப்படி பார்க்குறோம், ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது இப்படி பார்க்குறோம், தென்னை மரம் 10,000 அடிக்கு மேலே ஒரு ஏரோப்ளேன் பறக்கிறது மேலேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஒரே மாதிரி பச்சையாக தெரியும். இப்படி ஒரு உயரத்துக்கு மேலே போகும்போது எல்லாம் ஒரு லெவலாக தெரியுதோ, அதுபோல் ஆன்மீகத்தில் ஒரு எல்லையை கடந்துட்டா எல்லாம் ஒரே மாதிரி தெரியும். மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய வாய்மையை வெல்லும் வச்சுருக்கோம், சத்தியமேவ ஜெயத்தே, அதை உள்ளே வச்சுட்டு கீழே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை தமிழ்நாட்டு முத்திரையாக கொண்டு வாருங்கள்னு ஒரு கோரிக்கை வச்சேன். எப்படி சைவத்தில் ஓரிரு கோட்பாடு இருக்கோ அதே ஓரிரு கோட்பாடு இஸ்லாமில் இருக்குது, கிறிஸ்தவத்திலையும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு பிரிவுகள் அவங்கள்ட்ட இருக்கலாம். இப்போ சைவத்தில் எவ்வளோ பிரிவுகள் இருக்குது, சைவத்தில் எத்தனை மடங்கள் இருக்குது, ஒவ்வொரு மடமும் ஒன்று ஒன்று பின்பற்றுறாங்க. ஆமாம், நமக்கு வெளியிருந்து பார்க்கும்போது சைவம் 18 ஆதீனங்கள்னு தெரியும். ஒவ்வொரு ஆதீனத்துக்குள்ளே எவ்வளவு ஆதீன அரசியல் இருக்குங்கிறது எம் போன்றவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அடிப்படையில் இது இருக்குது. ஆனால் சிவம்னு வரும்போது ஒன்று தான். இது ஒரு அரசியல் முன்னெடுப்பாக, என்ன சொல்லப்போனால் அரசியல் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. நான் ரெண்டு பார்வையும் பார்க்குறேன். ஏன்னா இதை சொல்லி பிரிவினையை உண்டு பண்ணுறது ஒரு பக்கம் இருக்குது. இதை சொல்லி போலியான ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நான் எல்லாத்தையும் அரவணைக்கிறேன், எனக்கு எல்லாம் ஒன்று தான், எல்லா ஜாதியும் ஒன்று, எல்லா மதமும் ஒன்று, எல்லாரும் வாங்க கூப்பிட்றாங்க. உள்ளே போனால் அங்கே உள்ள அரசியல் நமக்கு புரியுது. இவங்க சொன்னது இயற்கையில் வந்ததில்லை, அது ஒரு சுயநலத்துக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அப்போது இந்த அரசியல் அல்லாமல் மதங்களுக்குள்ளே, மார்க்கங்களுக்குள்ள, சமயங்களுக்குள்ளே இந்த ஒற்றுமை வர வேண்டும் என்று நினைக்கும் போது இந்த அன்பர்கள் ஒரு களத்தில் இருக்கும். சமீபத்தில் ஒரு காட்டுமன்னார்குடி பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் திருவிழாவுக்கு போயிருந்தப்போ ஒரு அன்பர் என்ன கேட்குறார், நீங்கள் ஏதாவது சமய நல்லிணக்கம் நூல் எதுவும் எழுதிருக்கீங்களா? இல்லை, இது வரைக்கும் எழுதுனதில்லை. அந்த நூல் எழுதணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் வரல நல்லிணக்கம் சார்ந்து. இப்போ ஒரு கேள்வி எழுப்பினார், அப்புறம் போயிடுச்சு. நிகழ்ச்சிக்கு நான் அட்டன் பண்ண போகிறேன். இறைவன் திரு உள்ளுக்குள்ளே தோணுது, ஏன் அவர் ஒரு கேள்வி கேட்டால் நம்மகிட்ட ஒரு புத்தகம் இல்லை போ, அதை எழுத சொல்கிறார் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த மேடையில் என்ன பேசணுமோ வந்து அதை அப்படியே ஒரு நூலாக எழுதினோம். அந்த மேடையிலே இருந்த அன்பர்கள்ட்ட அதுக்கு அணிந்துரை வாங்கி வாழ்த்துரை வாங்கி புத்தகமாக வெளியிட்டோம். அந்த நூல் பேர் மனித குலத்தின் முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்பது அந்த நூலுடைய தலைப்பு. அந்த அடிப்படையில் மனிதம் ஒன்று சேர வேண்டுமானால் சமய சமூக நல்லிணக்கம் மிகவும் அவசியம், பேணப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு இறைவன் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி திருவடிக்குடில் சாமின்னு சொல்லும் போதே, ஒரு அடையாளம் அறிமுகப்படுத்தும் போதே தமிழ்நாடு அளவில் மனித நேயத்துக்காக சமய நல்லிணக்கத்துக்காக பாடுபடக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைச்சிருக்குது. இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன்.
கடவுள் மறுப்பு கொள்கை பற்றி பேசியதுனால கேட்குறேன். நீங்கள் கடவுள் மறுப்பாளர்கள் அல்லது பெரியார் கொள்கையை பின்பற்றுபவர்கள் அந்த மாதிரியான மேடைகளில் கூட உங்களை நான் பார்த்துருக்கிறேன்.
நான் இந்த ஒவ்வொரு நாத்திகவாதிகள்னு சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பு கொள்கையாளரோடு பேசும்போதும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வலியை உணர்ந்து, அவங்களுக்கு வந்து உண்மையிலே கடவுள் மேலே கோபமோ இல்லை கடவுளுக்கு விரோதியோ எதிரியோ அவங்க இல்லை. கடவுளை எதிர்த்துட்டு யார் இருக்க முடியும்? கடவுள் ஒரு உயிர் மேலே கோபம் கொண்டாருன்னா ஒரு வினாடி கூட அவரை வச்சிருக்க முடியாது. அப்போ கடவுள் யாரையும் விரோதியாக பார்க்கல. கடவுளை ஒருத்தர் விரோதியாக பார்த்தார் கூட அவர்களை விரோதியாக பார்க்கறதுக்கு அவன் தயாரா இல்லை. கடவுள் இல்லைன்னு சொல்லும் போதே கடவுளுங்கிறத சொல்கிறாங்க தானே. இப்போ கடவுள் அவனுடைய நாமத்தை நோக்கி பலகால என்னை நினைப்பொழியான் என்று எதிர்ப்படும் என்றார் அப்பர் பெருமான். மீண்டும் மீண்டும் அவனை கூப்பிடும்போது என்ன அவன் கூப்பிட்றான் என்னன்னு பாரு. நம்மளை ரெண்டு பேர் கூப்பிட்டா யாரோ கூப்பிடுற மாதிரி நம்ம திரும்பி பார்க்குறோம்ல, அதுபோல் இறைவன் திரும்பி பார்ப்பான். அந்த அடிப்படையில் கடவுள் இல்லைன்னு சொல்லும் போதே கடவுளுங்கிறத அவங்க ஏற்றுக்கிட்டு தான் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே வெளிச்சம் இருக்குது, வெளிச்சம் இல்லைன்னு சொல்லணும்னா வெளிச்சம்னு இல்லைன்னு சொல்லணும்னா வெளிச்சம் தெரிஞ்சாதானே ஒருத்தன் வெளிச்சம் இல்லைன்னு சொல்ல முடியும். இப்படி பல்வேறு கேள்விகள் இதுக்குள்ளே இருக்குது. இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனிதநேயம் இருக்குது, அறக்கோட்பாடு இருக்குது, தர்ம சிந்தனை இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மேடைகளில் அவ்வளவு அழகாக ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை போட்டிருப்பாங்க, நெத்தி நிறைய திருநீரோட சிவ சிவான மேடையில் ஏறுவேன், சாமி வாங்கன்னு கை கொடுத்து உட்காரப்போம். என்ன இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீ? அப்போ அந்த புரிதல் இருக்கும்போது, அந்த ஒழுக்கம் இருக்கும்போது, அந்த அறம் இருக்கும்போது இது பக்தியினுடைய ஒரு கூறு. அட்டை இது விஷயங்களை சொல்லும்போது நம்முடைய திருமூலர் அட்டாங்க யோகம்னு பேசுகிறார். இயமம் நியமம் என்று பேசும்போது இயமம் நியமத்தை கடந்து தான் நீங்கள் வந்து சமாதி யோக நிலைக்கெல்லாம் போக முடியும். அப்போ அந்த யோகம் சமாதி நிலைக்கு உங்களுக்கு அடிப்படை இயமம் நியமம் சொல்லும்போது அதற்குள் அவர்கள் நிற்கிறார்கள். அப்போ பக்தியினுடைய ஒரு கூறாக தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஒரு சகோதரர் எப்படி நம்ம வேறு ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய பார்க்கிறோமோ அதுபோல் ஒரு மார்க்கமாக பார்க்கலாம். ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கைன்னு ஒரு விதண்டவாதம் பண்ணக்கூடியவர்கள்ட்ட நம்ம இது வந்து ஏன் மெய்ப்பிக்க முடியும்? சில பேர் கடவுளை காட்டுமாங்க, அந்த சுகத்தை அதை நீ என்னமோ சிவானந்தன்றீங்களே அது எப்படி இருக்குன்னு சொல்லு, எழுதி சொல்ல முடியாது. திருமூலர் அது ரொம்ப அழகாக மூஞ்சில் அடித்த மாதிரி அழகாக ஒரு பதில் சொன்னார். சித்தர்கள் மாதிரி அவர் மாதிரி பதில் யாரும் சொல்ல முடியாது. முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். மகற்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே. அம்மாட்ட நீயும் அப்பாவும் படுத்திருந்தீங்களாம்மா, அந்த சுகத்தை பற்றி சொல்லுமான்னு ஒரு பெண் கேட்க முடியுமா? அப்படி கேட்டேன்னா ஒரு தாயால் சொல்ல முடியுமா? அவர் கேட்குறாரு. இப்படி ஒரு கேள்வி கேட்டால் ஒரு தாயால் சொல்ல முடியுமா ஒரு பெண்ணிட்ட? அது மாதிரி நான் இறைவனுடைய அந்த சிவானந்தத்தை அனுபவிச்சதை என் வாயால் வார்த்தையால் சொல்ல முடியாது. வேற இதை விட வேற என்ன சொல்ல முடியும் சொல்லு. ஆக இது வந்து பிறவிதோறும் நமக்கு வரக்கூடிய அந்த புண்ணியத்தின் அடிப்படையில் சித்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால நாத்திகம் என்கின்ற கொள்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கும் அந்த உன்னுடைய சிவானந்தத்தை கொடு என்று நம்ம பிரார்த்திக்கலாமே தவிர இதை வேற ஒரு பார்வையில் என்னால் பார்க்க முடியல. அவர்கள் மனிதநேயத்தோடு அறக்கோட்பாடோடு பயணிக்கும் போது அந்த உரிமைகளுக்காக அவர்கள் முன் வரும்போது நாம் அங்கே நிற்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வராக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும்போது ஒரு கோவிலில் வந்து நாத்திக கோட்பாடு கொண்ட ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. இதை நாளிதழில் பார்த்துட்டு அரசாங்கத்தை நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், இது எப்படி நீங்கள் HRNC கோவில் அனுமதிக்கிறீங்க? HRNC என்பது இந்து சமய அறநிலைத்துறை என்பது சமயத்தை வளர்ப்பதற்கு இருக்குது. அப்போ அதுக்கு எதிர்கோட்பாடு கொண்ட ஒரு மார்க்கத்துக்கு ஒரு கட்சிக்கு நீங்கள் எப்படி அதுக்குள்ளே அனுமதிக்க முடியும் அப்படின்னு கடிதம் எழுதுறேன். இந்த கடிதத்தை பார்த்துட்டு உடனடியாக ஒரே வாரத்தில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக சர்க்குலர் சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க. என்னென்னா, இதே மாதிரி சிவன் கோயில்லையோ இல்லை பெருமாள் கோயில் இல்லை சாதாரண இந்த மாதிரி கிராம கோயில்கள் பொது வளாகமாக இருக்குன்னா மது, மாமிசம் மற்றும் அந்த சமய நம்பிக்கைக்கு எதிரான கருத்துக்களை கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கிடையாது, வளாகத்துக்குள்ளேயே அனுமதி கிடையாதுன்னு சொல்லி ஒரு சர்க்குலர் போட்டாங்க. சமயத்திற்கான ஒரு விரோதமான ஒரு போக்கு நடக்குது, எதிரான ஒரு போக்கு நடக்கும் போது அதை கண்டிக்க வேண்டிய, அதை நாசுக்காக எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. இந்த பணிகளை செய்யும்போது நாம எதுவும் தவறு பண்ணிடக்கூடாது என்பது என்ன சிற்றறிவு ஆன்மா, இது எதுவும் தப்பு பண்ணிடக்கூடாது என்பது தான் இறைவன் நான் பிரார்த்தனையாக வச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. அன்பு என்பது அம்மா அப்பாட்டையும் உண்டு, நம்முடைய சக படிக்கக்கூடிய மாணவருடையோ இல்லை மாணவி மேலேயோ அது வரும். அப்படி வரும்போது இது யாரை நோக்கினதாக இருக்குது என்பதை வைத்து.
பேர் சொல்ல நான் விரும்பல. ஒரு பெண் நடிகை, தமிழ்நாடு அளவில் இல்லை இந்திய அளவில் பிரபலம், கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை பெற்றுட்டாங்களா? அவங்களால வயிற்றுல குழந்தைய சுமக்க முடிஞ்சுதா? அந்த ரெண்டு குழந்தை அவங்க கையில் இருக்க அந்த குழந்தை எப்படி பிறந்தது? நான் போலி காதலை சாடுறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது காதலுங்கிற பேரில் ஒருத்தனை ஏமாத்துறதோ இல்லை ஒருத்தி ஏமாத்துறதோ மிகப்பெரிய தவறு, அது கண்டனத்துக்குரியது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் கல்லூரி பருவத்தில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்குமே உயிர் விடுதல் என்பது தீர்வாகாது. உயிரே போகிற பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கும் ஒரு தீர்வு இருக்கும் என்பதுதான் என்னுடைய வாதமே தவிர, இவ்வளோ நாள் மரம் மாதிரி நம்ம இருந்துட்டோம், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, இனிமேலாவது யாருக்காவது பிரயோஜனமாக வாழ்வோமே என்கின்ற முடிவையே நீங்கள் எடுக்கக்கூடாது.